வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது wingedbean, சிறகவரைன்னு தமிழில் சொல்கிறோம். சதர் சிக்கடிக்காய், சதுர பயிர், பிரண்டவரைன்னு நிறைய ஊரில் வந்து நிறைய பெயரால் வந்து அழைக்கிறாங்க. இது அவரை இனத்தை சார்ந்தது தான். ஆனால் அவரையில் வர பூச்சி தாக்குதல் வந்து இதில் வர்றது கிடையாது. நோய் தாக்குதலும் எதுவும் இல்லை. இதில் இருக்க ஒரு ஒரு பூக்களுமே வந்து நம்மளுக்கு பிஞ்சு பிடிக்குதுங்க. இந்த ஒரு செடி இருந்துட்டால் போதும், உங்கள் வீட்டில் வந்து வாரத்துக்கு தேவையான காய்கள் வந்து இது கொடுத்துரும். இதோட பூக்கள், இதோட இந்த இலை, இது கீழே வந்து கிழங்கு வைக்கும். அதெல்லாமே வந்து உணவு தேவைக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இதோட விதைகள் வந்து காய்ந்த பிறகு நெற்றா வந்து இருக்கும். அதோட விதைகள் வந்து சாய் பீன்ஸில் என்ன புரதம் இருக்கோ அதை விட அதிகமான புரதம் இருக்குது. அதை டோஃபு செய்வோம்ல சோயா பீன்ஸில், அதே மாதிரி இதோட விதைகளையுமே நம்ம செஞ்சுக்கலாம். இல்லை ஊற வச்சு நம்ம மொச்சப்பயிரை எப்படி வேக வச்சு சாப்பிட்டுக்கிறோமோ அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதில் இருக்க ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இதை வந்து அப்படியே பச்சையாக வந்து நம்ம வேக வைக்காமல் அப்படியே சேலட் மாதிரி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். துவர்ப்பு சிறு கசப்பு இருக்கும், அதாவது லைட்டாக வந்து ஒரு துவர்ப்பு சுவை இருக்குங்க. இது எப்படி நம்ம பொரியல் பண்ணலாம் பார்க்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, வெங்காயம், கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிட்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு நீங்கள் வேணால் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த சிறகவரை போட்டு லைட்டாக வெந்த பிறகு நான் முட்டை போட்டிருக்கேன். நீங்கள் வேணாம்னா தேங்காய் துருவல் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து இப்படி தான் சமைச்சு சாப்பிடணும்னு இல்லை. இந்த சதுர பயிரை வந்து நம்ம, அதாவது இந்த சிறகவரையை வந்து வினிகரில் வந்து உப்பு போட்டு ஊற போட்டு ஊறுகாய் மாதிரி செஞ்சுக்கிறாங்க. இல்லைனா வந்து மாகாளி கிழங்கு, எலுமிச்சைச்சாறு, இந்த சிறகவரை இதெல்லாமே போட்டு ஊறுகாய் மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கிறாங்க. இதோட விதைகள் வந்து உங்களுக்கு வேணும்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன். நீங்கள் வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.